சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 3 ஏக்கர் 75 சென்ட் புஞ்ச நிலம் சார். சார் சைட்டை பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. நம்மளுக்கு அந்த பனைமரம் எல்லாமே நம்ம பவுண்டரியில் தான் சார் வருது. சார் சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு கிணறு சார். கிணறு பாருங்கள், பெரிய கிணறு சார். நல்லா முப்போகமும் விவசாயம் பண்ணுற மாதிரி பெரிய கிணறு சார். சார் நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸு கிணறு சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 15 லட்சம் தான் சார். ஏக்கர் 15 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடுன்றாங்க. பேசும்போது எதனா ஒரு 500 1000 கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். நம்ம உடனே பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைட்டு பாருங்கள் சார், எல்லாமே கல் நட்டுருக்காங்கல்ல, அந்த கம்பத்தாண்ட ஒரு கல் இருப்பாங்க சார். சார் சுற்றி எல்லாமே கல் போட்டு வச்சுருக்காங்க. சைட்டு நெல் அறுவடை பண்ணாங்க இப்போ தான். இப்போ மறுபடியும் நாற்று விட்ருக்காங்க சார். இப்போ பாருங்கள், இதில் நாற்று விட்ருக்காங்க. சைட்டு வந்து நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து மண் பாதை தான் சார். நம்மளுக்கு ஒரு 6 கிலோமீட்டருக்கு மண் பாதை தான் வருது. ஸ்ட்ரைட்டாக சைட்டு வரைக்கும் வரும் சார் மண் பாதை. பஞ்சாயத்து மூலமாக மடிச்சிருக்காங்க சார் மண் பாதை. சார் சைட்டு வந்து பாருங்கள், சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே பாருங்கள் சார், சைட்டு எல்லாமே இது நம்ம பவுண்டரியில் தான் சார் வருது. சார் சைட்டு வந்து விசிட் பண்ணிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். Okay, thank you.